கச்சேரி நல்லூர் வீதியிலிருந்து ஒரு 50 மீட்டர் தூரத்தில் இரண்டு பரப்பு காணியில் அமைந்த இடைக்கால வீடு விற்பனைக்கு இருக்குது. இது யாழ் மாவட்ட செயலகத்திலிருந்து கிட்டத்தட்ட 700 மீட்டர் தூரத்தில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இது நாலு பக்கமும் மதில் இருக்குது. இது ஒரு இடைக்காலத்து வீடு. வீட்டின் மொத்த பெறுமதி 4,80,00,000. ஆனால் வீட்டை பார்வையிட்ட பின்னர் நாங்கள் விலையில் வந்து கதைச்சு பேசி தீர்மானித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது கச்சேரி நல்லூர் வீதியிலிருந்து இரண்டாவதாக இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இது இரண்டு பக்க பாதையோட இந்த வீட்டின் அமைவிடம் காணப்படுது. உங்களுக்கு மேலதிக தகவல் ஏதாவது தேவைப்படின் எமது தொலைபேசி இலக்கத்தோட தொடர்பு கொள்வதனூடாக நீங்கள் மேலதிக தகவல்களை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.